நண்பர்களே, உலகில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்மை காக்கும் ஒரு சக்தி எப்போதும் உள்ளது. அதுதான் முருகன். ஆனால் கேள்வி, முருகனை ஏன் வணங்க வேண்டும்? இன்று நாம் ஆன்மீக உண்மையோடு வரலாறு, சின்னங்கள், அர்த்தம், பயன்கள் அனைத்தையும் ஆழமாக பார்ப்போம்.
1. முருகனின் பிறப்பு, உலகுக்கான அருள். அசுரன் சூரபத்மன் உலகில் அச்சம் விதைத்தான். அதை அழிக்கவே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியிடமிருந்து பிறந்தார் முருகன். கங்கை நீரில் சிவனின் தீ மூலமாக ஆறு முகமுடைய சிறு குழந்தையாக வெளிப்பட்டார். ஆறு முகம், ஆறு திசை பாதுகாப்பு. பிறந்ததன் நோக்கம் அனைவருக்கும் நீதியும் பாதுகாப்பும் தருதல். 2. முருகனின் வடிவம், சின்னங்களில் மறைந்த ரகசியம். வேல், அறிவின் அடையாளம். அறியாமை என்ற இருளை கிழித்து உண்மையை வெளிப்படுத்துகிறது. மயில் வாகனம், ஆணவம் பெருமை ஆகியவற்றை அடக்குகிறது. ஆறு முகம், ஆறு குணங்கள்: ஞானம், கருணை, தைரியம், ஒற்றுமை, வெற்றி, பக்தி. வல்லவர் வல்லவரே, பகைவரை வெல்வதோடு பக்தர்களின் உள் பலவீனத்தையும் வெல்ல வைக்கும் சக்தி. 3. திருப்புகழ், ஆன்மீக இசையின் மகிமை. அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் முருகன் பக்தர்களின் உயிரோட்டம். ஒவ்வொரு பாடலிலும் ஆன்மீகம், இசை, உண்மை கலந்துள்ளது. பாடுவது மட்டுமல்ல, அது நம்முள் உள்ள அச்சத்தையும் இருளையும் அகற்றுகிறது. திருப்புகழ் பாடல்களில் வேல் என்று அடிக்கடி குறிப்பிடப்படுகிறது. ஏதாவது உள்ளங்கையில் அறிவை ஏந்திக்கொள் என்பதற்கான உவமை. 4. முருகன் இளைஞர்களின் கடவுள். எப்போதும் இளம் வடிவில் காட்சியளிப்பவர். காரணம், அவர் இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார். தைரியம், ஆற்றல், அறிவு இவை அனைத்தும் வளர வேண்டும் என்பதற்கான சின்னம். படிப்பு, வேலை, தொழில் ஆகியவற்றில் முன்னேற்றம் வேண்டி இளைஞர்கள் முருகனை வணங்குகிறார்கள்.
5. கந்த சஷ்டி, தீமையை வென்ற நன்மையின் அடையாளம். சூரசம்ஹாரம், தீமை எப்போதும் நல்லதை வெல்ல முடியாது என்பதை உணர்த்தும் நிகழ்ச்சி. கந்த சஷ்டி விழா, பக்தி, தவம், விரதம் மூலம் நம்முள் உள்ள தீமையை அழிக்கும் வழி. முருகனை வணங்குவதன் மூலம் நாம் கற்றுக்கொள்வது தீமையை அழித்து நன்மையை வளர்த்தல். 6. முருகனை வணங்குவதால் கிடைக்கும் பயன்கள்: மன அமைதி மற்றும் தைரியம், கல்வி, வேலை, தொழிலில் முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம், மன உறுதி, ஆன்மீக முன்னேற்றம், பக்தி நிலை உயர்வு.
7. முருகன் கோவில்களின் ஆன்மீக ஆழம். ஆறு படை வீடுகள். திருச்செந்தூர், சூரசம்ஹார களம். பழனி, அறிவின் அருளாளர். சுவாமிமலை, சுவாமி உபதேசம், அதாவது ஓம்கார தத்துவம். திருத்தணி, வெற்றி தரும் சக்தி. பழமுதிர் சோலை, கருணை நிறைந்தது. குன்றுதோரடி மலை, அதாவது திருப்பரங்குன்றம், திருமண திருவிழா. ஒவ்வொரு இடமும் ஆன்மீக பயணத்திற்கு வழிகாட்டி. 8. முருகன் ஆன்மீகத்தில் ஆழமான உண்மை. முருகன் என்பது வெளிப்புற வழிபாடு மட்டும் அல்ல. நம்முள் இருக்கும் அறிவை, தைரியத்தை, அன்பை விழிப்பதுதான் முருகனை வணங்குதல். சரவணபவா என்ற மந்திரம் நம் மனதின் இருளை அகற்றி ஒளியை தரும் சக்தி.
நண்பர்களே, முருகனை வணங்குவது என்பது பக்தியின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அது நம் வாழ்வில் வெற்றி, அமைதி, அறிவு, அன்பு இவற்றைத் தரும் ஆன்மீக பாதை. ஒருமுறை ஓம் சரவணபவா என்று உச்சரித்தாலே பயம் விலகி தைரியம் மலரும். அதனால்தான் நாம் அனைவரும் முருகனை வணங்க வேண்டும். ஓம் சரவணபவா.